அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட முன் வாழ்ந்த சமுதாயத்தினுடைய ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்துல ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய மரணத்துடைய நேரத்துல மலக்குல் மௌத் வந்தாங்க. வந்து ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்துல உலகத்தில் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில ஏதாச்சும் நல்லறங்கள் செஞ்சிருக்கியான்னு சொல்லி கேட்டாங்க. அவர் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு, இல்ல நான் அப்படிலாம் எதுவும் செஞ்ச மாதிரி எனக்கு கவனம் இல்லை அப்படின்னாங்க. மீண்டும் மலக்குல் மௌத்து சொன்னாங்க, உன் வாழ்க்கையை கொஞ்சம் சிந்திச்சு பாரு, நீ வாழ்ந்த அந்த வாழ்க்கையில நாம எதாவது செஞ்சிருக்கோமான்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாரு அப்படின்னாங்க. அப்படி யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாரு, இல்ல அப்படிலாம் செஞ்ச மாதிரி எனக்கு எந்த கவனமும் இல்லை, ஆனா ஒரே ஒரு செய்தி அப்படின்ட்டு ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செஞ்சேன். செய்யக்கூடிய அந்த நேரத்துல வசதியானவங்களுக்கு, செல்வந்தர்களுக்கு நான் அவகாசம் கொடுப்பேன், ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களை நான் மன்னிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை முடிக்கிற போது சொல்றாங்க, இவர் ஏழை எளிய மக்களை மன்னித்ததால் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த <clears throat> gift என்ன தெரியுமா, வெகுமதி என்ன தெரியுமா? சொர்க்கத்தை அல்லாஹ் தந்தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. பெருமக்களே, இந்த செய்தி நமக்கு சொல்ல வருவது, உலகத்தில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில ஏழை எளிய மக்களை நாம் மன்னிக்கிற போது, கருணை காட்டுகிற போது, நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கிறோம், தொழுகைக்கு பின்னாலும் கேட்கிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தா என்று. அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. நாமும் ஏழை எளிய மக்களை மன்னிப்போம், சொர்க்கத்தை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.